ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பை குடும்ப வாழ்க்கையில் பெற்றோரோடு, பிள்ளைகளோடு, அதே போல மனைவியர்களோடு ஃபுல்லா பங்கிடுறார்கள். அடுத்தது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குடும்ப வாழ்க்கையில் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இதுவும் ஒரு சுன்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஸ்டைல். என்ன உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற என்றால், இப்போ பெண்கள் வந்து எப்பவுமே சென்சிட்டிவான டைப். பெண்கள் அன்பு வைத்தா உண்மையான அன்பு தான், அதுல போலி இருக்காது. அதனால தான் நிறைய பெண்கள் இந்த காதலித்து ஏமாற்றப்படுவது. இந்த ஆண்கள் காதலிக்கும் போது அவன் காதலிக்க போறான் என்றாலே அவன் ஒரு அயோக்கியனா தான் இருப்பான். அவன் பல நோக்கங்களோடு ஒரே நேரத்தில் 4-5 பெண்களோடும் லவ் பண்ணுவான். ஆனா இந்த பெண் வந்து அவன் தான் என்று முடிவெடுத்துடும். அதனால தான் நம்முடைய சில சகோதரிகள் புறமத வாலிபர்களோடு கூட ஓடி விடுவதை பார்க்கிறோம். என்றால் அவளுக்கு நடிக்க தெரியாது. அந்த அடிப்படையில் பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் சென்சிட்டிவானவர்கள். அவர்கள்ட்ட நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. ஒரு கணவன் என்னோடு இப்படி இப்படி எல்லாம் இருக்க வேண்டும் என்று. அந்த விஷயங்களை ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு சமாளிக்கிறது. நம்மகிட்ட இப்போ நம்ம பெரிய ஒரு கம்பெனியில் ஒரு ஜிஎம்மா இருக்கலாம், அல்லது ஒரு மேனேஜராக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய ஒரு சீஃப் அக்கௌண்டண்டாக இருக்கலாம். நிறைய இன்கம் இருக்கும், நமக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க, ஒரு கம்பெனியுடைய ஓனராக இருக்கலாம். ஆனால் ஒய்ஃபுக்கு நம்ம ஹஸ்பண்ட், பிள்ளைகளுக்கு நம்ம ஃபாதர். அப்போ வீட்டை வந்தால் அவர் வந்து ஹஸ்பண்டாகவும் ஃபாதராகவும் தான் வீட்டை வரணுமே தவிர ஜிஎம்மாக வரக்கூடாது. அவர் போலீஸில் வந்து ஐஜியாக இருக்கலாம், வீட்டுக்கு வரும்போது ஒரு ஐஜியாக வரக்கூடாது. வீட்டுக்கு வரும்போது ஃபாதராகவும் ஹஸ்பண்டாகவும் தான் வீட்டுக்குள் வர வேண்டும். இதை சில ஆண்கள் புரிந்து கொள்ளாமல் வீட்டை வந்தாலும் அவர்தான் ஐஜி, வீட்டை வந்தாலும் அவர்தான் ஜிஎம். அப்ப அந்த உணர்வுகள் ஷேர் பண்றதுக்கான சான்ஸ் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உணர்வுகளை மதித்தார்கள். இப்ப வீட்டை போனால் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் வீட்டை வந்தா என்ன பண்ணுவாங்க? வீட்டை வந்தால் வீட்டு வேலைகளில் ஈடுபடுவார்கள். வீட்டு வேலைகளில் ஈடுபடுவார்கள். அதே நேரத்தில் வீட்டு வேலைகள் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு ரிவாயத்தில் பொதுவாக சொல்லிட்டு இன்னும் ஒரு ரிவாயத்தில் சொல்கிறார்கள், அவர்களுடைய ஆடையை அவர்களே துவைத்துக் கொள்வார்கள் அல்லது தைத்துக் கொள்வார்கள்.
அதுபோல் அவர்களுடைய செருப்பை அவர்கள் சீர் செய்து கொள்வார்கள். வைஃபுக்கு உதவி செய்வார்கள் வீட்டு வேலையில். யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இன்று உலகத்தில் சுமார் 200 கோடி முஸ்லிம்கள் இப்ப இருக்கிறார்கள் என்றால், இந்த 200 கோடி முஸ்லிம்களுடைய உள்ளங்களிலும், அது ஷியாவாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருடைய உள்ளங்களிலும் முதலாவது இடத்தை பிடித்திருக்கிற மாமனிதர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏற்கனவே ஷேக் முஜாஹித் அவர்கள் சுட்டிக்காட்டியது போல த 100 மைக்கேல் எச் ஹார்ட் எழுதியது. அந்த புத்தகத்தில் ஒரு கிறிஸ்டியனாக இருந்து கொண்டு அவர் முதலாவது இடத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு கிறிஸ்தவர் என்றால் அவருக்கென்று ஒரு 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 தார்மீக சில பொறுப்புகள் இருக்கின்றன. அதையும் தாண்டி அவர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது இடத்தை கொடுக்கிறார் என்றால் அப்படியான ஒரு லீடர். ஆன்மீக ரீதியில் நம்ம பார்த்தோமாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சய்யிதுல் அம்பியா, நபிமார்கள் எல்லோருக்கும் தலைவர், ஹாத்தமுல் முர்சலீன், இறுதி தூதர்களுக்கெல்லாம், அதாவது தூதர்களுக்கெல்லாம் இறுதியானவர். மஹ்ஷரிலே எந்த ஒரு நபிக்கும் கொடுக்கப்படாத, ரசூலுக்கும் கொடுக்கப்படாத பல அந்தஸ்துகளை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மஹ்ஷரிலே வைத்திருக்கிறான். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளவு சிறப்புகளையும் உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை வந்தால் அவர்கள் கணவனாகவும் தந்தையாகவும் தான் வீட்டுக்குள் வருவார்கள் என்கிற இந்த விஷயம் நம்முடைய சமூகத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிற கணவன்மாரால் புரியப்படுமாக இருந்தால் நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையில் உள்ள பல பிரச்சனைகளை இதன் மூலம் தீர்க்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப வீட்டு வேலைகள்ல ஹெல்ப் பண்றாங்க. மனைவி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் ஹைலோடு இருப்பேன் மாதவிடாயோடு. அப்படி இருக்கும்போது நான் ஏதாவது குடித்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுப்பேன். ஃபர்ஸ்ட்டுக்கு குடிக்கிறது யாரு? ஆயிஷா. குடிச்சிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுப்பேன். அதை வாங்கி நான் வாய் வைத்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் வாய் வைத்து குடிப்பார்கள். இப்போ ஆட்டுச்சந்தை எடுத்து நான் கடித்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடம் கொடுப்பேன். நான் கடித்த இடத்தில் வாய் வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் கடிப்பார். இதெல்லாம் பெண்களிடத்தில் எடுபடும், நல்லா விரும்புவார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லுகிறார்கள், ஆயிஷாவின் எப்போது என்னோடு அன்பாக பாசமாக இருக்கிறாய், எப்போது என்னோடு கோபமாக இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் என்றார்கள். ஆயிஷா நாயகிட்ட எப்படி சொல்றீங்க என்று, நீ வழமையாக என்னோடு அன்பாக இருக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒன்றை மறுக்கணுமாக இருந்தால் லா ரப்பி முஹம்மது என்று சொல்லுவார். முஹம்மதுடைய ரப்பின் மீது சத்தியமா அப்படி இல்லை என்று சொல்லுவார். ஆனா என்னோட கோபமாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் லா ரப்பி இப்ராஹிம் என்று சொல்லுவாய்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரப்பி மீது சத்தியமாக அப்படி இல்லைன்னு சொல்லுவாய். அப்ப ஆயிஷா நாயகி அதை புரிஞ்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு சொல்றாங்க, அது பேர் மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை, மனசுல இருந்து நீங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப இங்கே நாம் எதை பார்க்க வேண்டும் என்றால், இப்படி நம்முடைய மனைவி நாம் நோக்குகிறோமாண்டு. நிறைய பெண்களுடைய கவலை, எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்பாங்க, இவர் மஷா அல்லாஹ் நல்லா இருக்கு ட்ரெஸ்ஸிங்னு சொல்லவே மாட்டார். அதனால அவங்க அழுத்த அழுத்து இப்போ வீட்டில் இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவங்களுக்குன்னு ஒரு கொஞ்சம் அந்த ஃபேடான ட்ரெஸ் கொஞ்சம் இருக்கு, அதை வீட்டில் போடுவாங்க. வெளியே போகும்போது தான் சோடிச்சு கொண்டு போகிறாங்க, தங்களை அலங்கரித்து கொண்டு வெளியே போகும்போது போகிறாங்க. ஏன்னா கணவன் ரசிக்கிறார் இல்லையே, கணவன் பார்க்கிறார் இல்லை. அப்ப கணவன்மார் உணர்வுகளை மதிக்க வேண்டும், மனைவிக்குரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை குடும்ப வாழ்க்கையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையில் இந்த குடும்ப வாழ்க்கை பற்றி நிறைய பேசுவதற்கு இருக்கிறது. இருந்தாலும் கூட நம்முடைய நிகழ்ச்சிகள் தொடராக நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் நேரத்தை கருத்தில் கொண்டு இறுதியாக பெண்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயும் இம்ரஅத்தின் மாதத் வஸௌஜுஹா ராதின் அன்ஹா தஹலத்தில் ஜன்னா. எந்த பெண்ணாவது மௌத்தாகிற போது அவளுடைய கணவன் அவளை பொருந்தி கொண்ட நிலையில், அவளை ஏற்றுக்கொண்ட நிலையில் அந்த பெண் மௌத்தானால் அவள் சுவர்க்கம் போவாள். இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா வசாமத் ஷஹ்ரஹா வஹஃபிதத் ஃபர்ஜஹா வஅதாஅத் ஜௌஜஹா தஹலத்தில் ஜன்ன பிஐ அபுவாபிஹா ஷாஅத். எந்த பெண்ணாவது 5 நேரம் தொழுது நோன்பு பிடித்து தன்னுடைய கற்பை காத்து கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பாளாக இருந்தால் சுவர்க்கத்தின் விரும்பிய வாசலால் அவள் உள்ளே நுழைய முடியும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இதில் நீங்களும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து மனம் விட்டு மார்க்க அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த குடும்ப வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினால் நிச்சயமாக நம் எல்லோருடைய குடும்பங்களுக்குள் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியான சந்தோஷமான குடும்பங்களாக இருக்கும். அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும்.